இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் arulganapathi acharya இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்கள் பதிவிற்குள்ளே செல்லலாம். செல்வதற்கு முன்னால்
ஓம் நம சிவாய, ஹர ஹர மஹதேவா. ஓம்.
அண்ணாமலைக்கு அரோகரா. திருக்கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடியேன் கொஞ்சம் முன்னதாகவே சொல்கிறேன். அதோடு அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கப் போகிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். மிக அற்புதமான பலன்கள் மேசராசியை பொறுத்த மட்டிலே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கிரக நிலைகள் என்று பார்க்கும் பொழுது சனி பகவானினுடைய நிலையை பற்றி, அந்த பயிற்சி, பிரதான பயிற்சியை பற்றி நிறைய அன்பர்கள் கவலைப்படுகிறார்கள். அந்த அளவிலே சனி பகவான் கெடுதல் செய்யக்கூடிய நிலைப்பாடு இந்த மேசத்திற்கு கிடையாது. நிறைய அன்பு நண்பர்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த காரியம் செய்தாலும் தடையும் தாமதமும் இருந்து வந்திருக்கிறது. அவைகளெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலே இருபத்தி ஆறிலே நிறைய முன்னேற்றம் ஏற்படும். சுணங்கி வந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறும் காலமாக இருக்கிறது. எல்லா நிலைகளிலும் உயர்வுதான் இருக்கும், தாழ்வு இருக்காது. கணவன் மனைவி அடிப்படையிலே ஒற்றுமைக்கு குறைவில்லை. எல்லாரும் ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான குணங்களை பிரதிபலிப்பார்கள். நீ பெரிது நான் பெரிது என்று போட்டி வேறு வரும். குடும்பத்திலே நிறைய குழப்பங்கள் எல்லாம் வரும். அது எல்லா குடும்பத்திலும் இருக்கிறது தான். ஆனால் மேசராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த நிலை மாறும். ஆக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த போட்டி தாபங்கள், மன கிளேசங்கள், மனபேதங்கள் இவைகளெல்லாம் குறையும். ரொம்ப பேர் நல்ல சமாதானமாகவும் அன்பாகவும் வாழ்வதற்கு எதையெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டுமோ, எப்படி பேசினால் குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக இருப்பார்களோ, அவர்களை நீங்கள் புரிந்து கொள்வதும் உங்களை அவர்கள் புரிந்து கொள்வதுமான போக்காக இருக்கும். சனி பகவான் கெடுதல் செய்ய வரல. ஏழரை சனி என்று எல்லோரும் பயப்படுகிறார்கள். அந்த அமைப்பிலே இல்லை. சனி பயிற்சி பலன்கள் தனியாக தருகிறேன். மேசத்தை பொறுத்தவரையிலே உங்களை விட்டு பிரிந்தவர்கள், கோபப்பட்டு போனவர்கள், சண்டையிலே இருப்பவர்கள் எல்லாரும் இங்கே சமாதானமாக திரும்பி வருவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அது நடக்கும். அதே போல உங்களுடைய மகனாகட்டும் அல்லது மருமகளாகட்டும், மகளாகட்டும், மருமகனாகட்டும், அவர்கள் குடும்பத்திலே இருந்து வந்த பிணக்குகள் எல்லாம் மாறி ஒரு இனிமையான குடும்பம் நடத்துவதற்கு அவர்களுக்கு அந்த ஆண்டவன் பரிபூர்ணமான அருளை தருவான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி இருக்க போகிறது. அண்ணாமலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்மை உண்ணா முலை அம்மை, மிக அற்புதமான ஒரு திருக்காட்சி. இந்த இடத்துல அற்புதமான இந்த ஏஐ காட்சியை நாம் பார்க்கிறோம். அதுபோல குடும்பத்திலே ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவிமார்கள் அந்த அமைப்பிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய காலமாக இருக்கிறது. ஆக குடும்ப ஒற்றுமை இருந்தாலே பிரச்சனை இல்லை. குழந்தை பாக்கியம், மிக அற்புதமான குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கிடைக்கும். ஆக அரசாங்க உதவிகள் நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். அரசிடமிருந்து ஏதாவது ஒரு செயல் நமக்கு வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த அன்பு நண்பர்களுக்கு நிச்சயம் நல்ல உதவி கிடைக்கும். ஒரு சிலரெல்லாம் தன்னுடைய வாழ்நாளிலே நிறைய விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் எல்லாம் வெயிட் பண்ணியிருப்பான். ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் முடிந்துவிடும், ஒரு சிலர் சீட்டு போட்டிருப்பாங்க, அதுக்கான பணம் கிடைக்கும். ஆக எதிர்பார்த்த பண பலன்களிலே தாமதம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. ஆக பணம் என்கின்ற விஷயத்தின் மூலம், நிதி என்கின்ற விஷயத்தின் மூலம் காத்திருப்புகள், இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடக்கும். ஆக அன்பு நண்பர்களே, நிறைய அன்பு நண்பர்களுக்கு இந்த வாகனம் வாங்க வேண்டும் என்கின்ற பல நாள் கனவுகள். இந்த வாகனத்திலே சென்றேன், எனது நண்பர் வந்தார், அவரோடு நான் சிறிது தூரம் பயணம் சென்றேன். மிக அற்புதமாக இருக்கிறது. ஏன் இந்த வாகனத்தை நாம் வாங்கக்கூடாது? நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய பெற்றோர்களை இந்த வாகனத்திலே சௌகரியமாக அழைத்து செல்லலாமே என்கின்ற ஆசைகள் வரும். ஆசை என்பது உங்களை இயக்குவதற்கான ஒரு உத்தியாக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். ஆக எப்படியாவது இந்த வருடத்திலே நிறைய அன்பு நண்பர்களுக்கு வாகன பலன் கிடைக்கும். நல்ல வாகனம், மனதிற்கினிய வாகனம் உங்களுக்கு அமையும். ஆக நிறைய அன்பு நண்பர்கள் தங்களுடைய பெற்றோர் வழி செலவு, அதாவது மருத்துவ செலவு, வயதானாலே என்ன செலவு, மருத்துவ செலவு, அந்த மருத்துவ செலவுகளெல்லாம் நிறைய குறையும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பார்கள். அதே போல பெற்றோர்களின் சொத்துக்கள், அதே போல உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், இவைகளெல்லாம் இருக்கின்ற தாமதங்கள் மாறி கிடைக்கும். பம்பு வழக்கில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இவையெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். நிறைய அன்பு நண்பர்கள் இந்த மேசராசி என்பர்கள் இளைஞர்கள் தங்களுடைய சம்பாத்தியத்தை ஒருபடி மேல் உயர்த்த வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு இருக்கின்ற அத்துணை அன்பு நண்பர்களும் தங்களுடைய சம்பாத்தியத்தை இந்த காலத்திலே செயல்படுத்தி ஒரு நல்லதொரு திட்டத்தினை நடைமுறைப்படுத்தி வெளிநாடு போகலாம், நல்ல கம்பெனிக்கு மாறலாம், நல்ல தேர்வுகள் எழுதலாம், அரசு தேர்வு எழுதக்கூடிய வாய்ப்பு, அதிலே வெற்றி, ஆக பணி வாய்ப்பெல்லாம் வரும். ரொம்ப அற்புதமான தொழில். தன்னுடைய வாழ்நாளிலே செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு ஏற்றம் வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள் கூடுதல் லாபத்தினை பெறுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே குருவினுடைய நிலைப்பாடு, சனியினுடைய நிலைப்பாடு, ராகு கேதுக்களின் நிலைப்பாடு, பர்யாய பலன்கள், கிரகத்திற்கு கிரகம் நின்ற பலன்கள், அந்த அமைப்பெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஒரு சிறப்பான பலனாக இருக்கிறதே மேசராசி அன்பர்களே. அதே போல நிறைய அன்பு நண்பர்கள் கூடுதலாக லாபத்தினை பெறுகின்ற காலமாக இருக்கிறது. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். ஒரு சிலர் ஒத்துழைக்காமல் இருந்தார்கள் கடந்த காலத்துல. அண்ணன் தம்பி பேச்சுவார்த்தை கிடையாதுங்க, அக்கா தங்கச்சி பேச்சுவார்த்தை கிடையாதுங்க. இவ்வளவு காலம் நாங்கள் அதிகமாக பேசிக்கொண்டதில்லை, இந்த வருடம் பரவாயில்ல, நல்ல சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம், ஒற்றுமையோடு வாழ்கிறோம், ஒரு ஒத்துழைப்பு தருகிறார்கள். நாங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிகழ்ந்திருக்கிறது. ஆக தடைபட்டு நின்ற திருமணம் எல்லாம் நடக்கப் போகிறது. உங்களுடைய உறவுகள் உதவிகரமாக இருப்பார்கள், தாய் தந்தையருக்கும் கூட. ஆக குழந்தை பாக்கியம் சொல்லிட்ட, ஆக தொழிலதிபர்களே உங்களுக்கெல்லாம் தொழில் அமைப்பும் நன்றாக இருக்கிறது. சிறு தொழில் பெருந்தொழில் தன்னுடைய அளவுக்கு ஏற்ற வகையிலே மேலும் மேலும் விரிவுபடுத்துவதற்கும் கிளைகளை அமைப்பதற்கும் வியாபாரத்தை பெருக்குவதற்கும் நகரங்களிலே விரிவுபடுத்துவதற்கும் வாடிக்கையாளர் சந்தையை பிடிப்பதற்கும் உங்களுடைய அற்புதமான கணிப்பீடுகள் கணிதங்கள் எல்லாம் மெய்ப்பட சாத்தியமாகின்ற ஒரு நல்ல ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகிறது. அதே போல அன்பு நண்பர்களை, சிக்கனம் வேண்டுமா? சிக்கனம் வேண்டும். ஒரு பெரிய ஒரு லக்ஸூரியஸான வாகனம் வாங்க வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு வரலாம். ஆனால் அதனுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு நீங்கள் வாங்க வேண்டும். அதற்கு இணையான ஒரு நல்ல வாகனம் நல்ல விலையிலே கிடைக்கிறது என்றால் நீங்கள் வாங்கலாம். அதே போல ஒரு ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டி இவ்வளவு ரேட்டா, ஏன் நம்ம வேற ப்ராப்பர்ட்டி வாங்கலாமே, இதை வாங்கினால் கொஞ்சம் பணம் சிக்கனமாகுமே. ஆக நீங்கள் சிக்கனத்தை ஏதாவது ஒரு வகையில், ஏனால் வரும் வாய்ப்புகள் நிறைய வரும், வருமானங்கள் பெருகும். ஆனால் சிக்கனமும் இக்கணம் தேவைதான். ஏனென்றால் குழந்தைகள் பெரிதாகிறார்கள், அவர்களுக்கு நல்ல நிலையிலே நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டும். பொருளாதார பலம் அவசியம் வேண்டும். அதனால் எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு எதிர்கால தேவைகளை கணிப்பீடு செய்து சிக்கனத்தோடு வாழ்வதற்கும் இந்த வருடம் உங்களுக்கான ஒரு விதிமுறையை வகுத்துவிடும். ஆக மருத்துவ பரிசோதனையோ இல்லை எந்த விஷயத்துக்கு போகணும்னாலும் ஒரு பழைய ஆவணம் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படும். இப்போ டாக்டர்கிட்ட போறீங்க, பழைய ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்கம்மா, அப்போ வீட்டுக்கு போய் மறுபடியும் அலையணும். ஆக அலைச்சல் திருச்சல் வரும். அதனால எதை செய்தாலும் அதிலே கூடுதலாக ஒரு விஷயம், உங்க இந்த இந்த டாக்குமெண்ட் இங்க தேவையா, பரவாயில்ல எடுத்துட்டு போய் பத்திரமா கொண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு எடுத்துட்டு போங்க, உபயோகமாக இருக்கும். ஏனென்றால் அலைச்சல் வரும், திருச்சல் வரும். ஒரு விஷயத்துக்கு ரெண்டு தடவை அலைய வேண்டிய சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதிக்கு மேலெல்லாம் வருகிறது. அதனாலே கொஞ்சம் அந்த அலைச்சல் திருச்சலை நம்முடைய மனதினுடைய நிலைப்பாடு தெளிவாக இருக்க வேண்டும், பதட்டமில்லாமல் இருக்க வேண்டும், நல்ல யோசனையோடு இருக்க வேண்டும். செய்யக்கூடிய செயலை சிறப்பாக செய்வதற்கு திட்டம் வகுத்து சரியாக செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தி விடுவீர்கள். அதனால் தான் உங்களுக்கு இங்கே ஆலோசனை சொல்கிறேன். பொன்பொருள் சேர்க்கையுண்டு. அதே போல பெண்களுக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கும். உங்களுடைய அமைப்பில் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மிக மிக மகிழ்ச்சியான வசந்த காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீசப்போகிறது. ஆக கடன் தொகைகள் பைசலாகும். கடன் கொடுத்தவர்கள் எப்படியாவது வாங்கிடலாம்னா நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாங்கிவிடலாம். நீண்ட காலமாக எத்துணை சுணங்கி வந்த காரியங்கள் எல்லாம் இத்துணை அற்புதமாக அனைத்தும் வெற்றியாக மாற்றுகின்ற ஒரு அற்புதமான தருணமாக இருக்கிறது. அது ரொம்ப நல்ல சிறப்பு. எல்லா வகையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஏற்றத்தினையும் சிறப்பினையும் நல்ல மாற்றத்தினையும் தருகின்ற ஒரு மகோன்னத ஆண்டாக இருக்கிறது என்று கூறிக்கொண்டு, ஏதாவது பலன்கள் சொல்லாமல் விடுபட்டிருப்பேன். அடியேனிடத்திலே கமெண்ட் செய்யுங்கள். நிச்சயம் அந்த அடிப்படையிலே நான் உங்களுக்கான பதிலை தருகிறேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான பதிவினை தந்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற உங்கள் அன்பு நண்பன் arulganapathi acharya. ஏதேனும் பிழைபட பேசியிருந்தால் நெல் மணிகளாக இருந்து ஜோதிட உலகை ஆள்கின்ற நன்மக்கள் கூடுகின்ற மகாஜன சபையிலே அடியேனுக்கும் மன்னிப்பு இருக்கிறது. பதர்போல பேசுபவன் தானே. சரி அன்பு நண்பர்களே, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.